ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. தினமும் காலையில் மும்முறை மூலமந்திரம் கூறி தியானித்து அமைதி நிம்மதி வேண்டும் என வேண்டுவோம். அனைத்தும் வெற்றியாக அமையும். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. மனத்தெளிவு, தெய்வத் தெளிவு, தியானத் தெளிவு, நாணய தெளிவு, உள்ளத் தெளிவு இவை இருக்க வேண்டும். உங்கள் வெளி தோற்றத்தினால் பயன் கிடையாது. உங்கள் உள்ள தோற்றம் எப்படியோ அதற்கு தக்கபடிதான் பயனுண்டு. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று புதுச்சேரி மாநிலம் அரங்கனூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை ராமநாதபுரம் மற்றும் மதுரை மாவட்டங்களைச் சேர்ந்த புதுநகர் மற்றும் ஹவுசிங் போர்டு Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
நான் எனது வாழ்க்கையை ஆசிரியராக தொடங்கினேன். ரெண்டாயிரத்தி பதினாலு மார்ச் மாதம் அன்னையின் பேரருளால் எனக்கு ஏற்பட்ட வேலையில் ஏற்பட்ட ஆபத்திலிருந்து அன்னை கா அன்னை காப்பாற்றி அருளினார்கள். இந்த ஆசிரியர் பணிங்க மிகவும் சிறந்தது. அன்னை நமக்கு ஆன்மீக குருவாக இருந்து, நமக்கு ஆன்மீகத்தில் ஆசிரியராக இருந்து நமக்கு பலவிதமான அனுபவங்களிலும் thadai கற்களும் நீக்கி நீட்டி கொடுத்துள்ளார்கள் நீக்கி கொடுத்துள்ளார்கள். இந்த ஆசிரியர் தினம் மாணவர்கள் அனைவரும் ஆசிரியர்களை வாழ்த்துவதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு. ஆசிரியர்கள் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் தனது மாணவ செல்வங்களை நல்ல முறையில் அறிவு அறிவு கிடைக்கப்பெற்று அவர்கள் கல்வி செல்வம் பெறப்பெற்று அவர்கள் வாழ்க்கையில் உயர அவர்கள் அவர்கள் கடின உழைப்பை கொடுக்க கொடுத்து வருகிறார்கள். அவர்களை மாணவர்கள் போற்றி போற்ற வேண்டும். அவர்கள் கூறும் அறிவுரை ஏற்று மாணவர்கள் தங்கள் வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். omsakthi.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. தியானம் செய்வதாக சொல்கின்ற எவரும் இங்கே தியானம் செய்வதில்லை. தியானம் பற்றி தெரியாமலேயே தியானம் இருப்பவன் உண்மையான தியானம் செய்கிறான் என்பது குரு உபதேசமாகும். கடலூர் மாவட்டம் தெற்கு மண்டலம் குமராட்சி மேல் மருவத்தூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்ற செவ்வாடை தொண்டர்கள் குமராட்சி வட்டத்தில் அமைந்துள்ள அரசு மருத்துவமனை வளாகத்தில் உழவாரப் பணி செய்தனர். செடி கொடி மற்றும் குப்பைகளை சுத்தம் செய்து செவ்வாடை சக்திகள் மிக சிறப்பாக தொண்டாற்றினர். omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.